அனைவருக்கும் வணக்கம். நாம் தற்போது பார்த்து கொண்டிருப்பது ஏகில் மார்மிலஸ், அதாவது வில்வ மரத்தினுடைய இலை. இந்த இலையானது முச்சிற்றிலை அங்கை கூட்டிலைக்கு எடுத்துக்காட்டு. This leaf is best example of palmately compound trifoliate leaf. Palmately compound leaf அல்லது அங்கை வடிவ கூட்டிலை என்றால், ஒரு இலைக்காம்பில் காணக்கூடிய அனைத்து சிற்றிலைகளும் ஒரே புள்ளியில் இணைக்கப்பட்டிருந்தால் அதனை அங்கை வடிவ கூட்டிலை அல்லது பால்மேட்லி காம்பவுண்ட் leaf என்று அழைப்பார்கள். எப்படி நம்முடைய உள்ளங்கையிலிருந்து விரல்கள் தோன்றியிருக்கிறதோ அது மாதிரி இந்த இலையில் சிற்றிலைகள் காணப்படுகிறது. அங்கை வடிவ கூட்டிலையில் பல்வேறு வகைகள் காணப்படுகிறது. அதில் ஒன்றுதான் நாம் தற்போது பார்த்து கொண்டிருக்கக்கூடிய முச்சிற்றிலை அங்கை வடிவ கூட்டிலை. இந்த வகையான கூட்டிலையில் இலைக்காம்பில் மூன்று சிற்றிலைகள் ஒரே புள்ளியிலிருந்து உருவாகி இருப்பதால் இதற்கு முச்சிற்றிலை அங்கை கூட்டிலை என்று பெயர்.